Hi guys, welcome back to my channel. நான் தான் உங்கள் அஸ்வினி. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, semi kanvjvaram silk sarees தான் வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியான kallyani cotton sarees, அதுக்கப்புறமா Raw silk sarees, அதுக்கப்புறம் உங்களுக்கு செட்டிநாடு காட்டன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சாரீஸுமே இதில் மிக்ஸ் பண்ணி வந்து பார்க்க போகிறோம். அதுக்கப்புறமா ரொம்ப சூப்பராக ரொம்ப கிராண்டாக இருக்கக்கூடிய இந்த மாதிரி பனாரசி சாரீஸும் வந்து காமிச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான சாரீ கலெக்ஷன்ஸும் இருக்குது. சுடிதார் மெட்டீரியலும் வந்து பார்க்க போகிறோம். இந்த மாதிரி உங்களுக்கு மைசூர் சில்க் சாரீஸும் வந்து காமிச்சிருக்கேன், பியூர் மைசூர் சில்க்ஸும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே ஸ்ரீ குமரன் சில்க்ஸ்லேருந்து தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த வீடியோ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. இந்த தீபாவளிக்கு நிறைய வீடியோஸ் வரப்போது, அதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்ல, அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே குமரன் சில்க்ஸ்லேருந்து, டி நகர் குமரன் சில்க்ஸ்லேருந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய செமி சில்க் சாரீஸ் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக ரொம்ப சூப்பரான ஒரு குவாலிட்டியில் இந்த மாதிரி 2225 ருபீஸ் ரேஞ்சஸில் உங்களுக்கு நிறைய புது சாரீஸ் கொண்டு வந்திருக்காங்க இந்த தீபாவளிக்காக. ரொம்ப சாஃப்டாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது நம்ம வியர் பண்ணால் நம்ம வியர் பண்ணியிருக்கதே தெரியாது, அந்த அளவுக்கு சாஃப்டாகவும் லைட் வெயிட்டாகவும் வந்து இருந்துச்சு. இப்போ பார்த்துட்டு இருக்க சாரீஸ் எல்லாமே semi kanvjvaram silk sarees தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இது எல்லாமே வந்துட்டு ரொம்ப குவாலிட்டியாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும், நான் சொல்லணும்னு தேவையில்லை. ரெகுலராக சாரீஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு ஒரு சாரீஸோட ப்ரைஸும் வந்து நான் ஸ்க்ரீன்லேயே வந்து காமிச்சிருக்கேன். இப்போ பார்த்துட்ருக்க இந்த கோல்டன் கலர் சாரீ எவ்வளோ சூப்பராக இருந்துச்சு பார்த்தீங்களா, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இப்போ பார்த்துட்டு இருக்க சாரீஸ் எல்லாமே நான் திருப்பியும் சொல்கிறேன், நீங்கள் தேடக்கூடாதுன்றதுக்காக தான் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய செமி சில்க் சாரீஸ் கலெக்ஷன்ஸில் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். நல்லா பெரிய பெரிய பார்டராக ரொம்ப அழகாக இருந்துச்சு. எல்லா சாரீஸோட ப்ரைஸும் நான் ஸ்க்ரீனில் வந்து கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் வந்து கொடுத்துருங்க. இல்லை நம்ம பழைய சப்ஸ்கிரைபர் தான் நீங்கள் அப்படின்னாலும் பரவாயில்ல, ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்போ தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும் அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து பண்ணுறதுக்கு. நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் வந்துட்டு போத்தீஸ்லேருந்து ரொம்ப நாளாக நீங்கள் கேட்டுட்டு இருந்தீங்க. லாஸ்ட் டைம் வந்து நம்ம சுடிதார் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் வந்து போட்டிருந்தோம். அந்த வீடியோ கேட்டுகிட்டே இருந்தீங்க. இந்த தடவை வந்துட்டு நெக்ஸ்ட் வீக் போல் நான் வந்து அந்த வீடியோ வந்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் சீக்கிரமாக போய் போத்தீஸ்லேயே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கல்யாணி காட்டன் சாரீ தான் வந்து பார்த்துட்ருக்கோம். 845 ருபீஸ் ப்ரைஸ் ரேஞ்ச் தான். ஒரு ஒரு கலெக்ஷன்லேயே நான் உங்களுக்கு வந்து கொஞ்சமாக தான் வந்து காமிச்சிருக்கேன். நிறைய காமிச்சா வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும், நிறைய கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்க்க முடியாது அப்படின்றதுனால கொஞ்சமாக தான் வந்து காமிச்சிருக்கேன். இப்போ பார்த்துட்ருக்கிறது இந்த மாதிரி செக்குடில் வந்து உங்களுக்கு வந்து வந்திருக்கு கல்யாணி காட்டன். நார்மலாக ரெகுலராக கிடைக்கக்கூடிய அதே சேம் டிசைன்ஸும் வந்து அவைலபிளாக இருக்குது. இது கொஞ்சம் இந்த தீபாவளிக்கு புதுசாக வந்திருக்கிறதுனால இதை வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன்.
இப்போ பார்க்க போகிற சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நீங்களே ஷாக் ஆகிடுவீங்க. 575 ருபீஸ் தான். கல்யாணி காட்டன் நீங்கள் வந்து 500க்குலாம் கண்டிப்பாக வாங்கவே முடியாது எங்கேயுமே. குமரனில் வந்து நல்ல குவாலிட்டியான சாரீஸே இது மாதிரி உங்களுக்கு வந்து 500 சம்திங்லேயே வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. சீக்கிரமாக ஷாப்பை விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இவங்களோட ஆன்லைன் வெப்சைட் வந்து அந்தளவுக்கு எனக்கு தெரியல. இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஆன்லைன்லேயே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் குமரன் சில்க்ஸோடது. இதில் இந்த மாதிரி செக்குடு போட்ட மாதிரி டிசைன்ஸ் வந்து உங்களுக்கு 845 ருபீஸ்க்கும், ப்ளைனாக இருக்கிறது வந்து 575 ருபீஸ்க்கும் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஒரு சூப்பரான ப்ரைஸ் அப்படின்னு தான் சொல்லுவேன். நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. நான் கொஞ்சம் தான் வந்து காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஒரு சூப்பரான சாஃப்ட் சில்க் சாரீஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது போச்சம்பள்ளி வந்து பார்த்துட்ருக்கோம். போச்சம்பள்ளியில் இந்த மாதிரி நிறைய சாரீஸ் கலர்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு சும்மா சாம்பிளுக்கு ஒரு சாரீ வந்து காமிச்சிருக்கேன். 2500 சம்திங்கில் பியூர் போச்சம்பள்ளி வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு அந்த சாரீ இருக்குது பார்த்தீங்களா, அந்த சாரீ வந்து பார்க்க போகிறோம். அதில் ஒரு 2 கலர்ஸ் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கப்புறமா அந்த ரேக்கில் ஃபுல்லாக நிறைய கலர்ஸ் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தாலும் ரொம்ப ரொம்ப கம்மி தான். இந்த மாதிரி மயில் புட்டாலாம் வந்து போட்டிருந்தாங்க. 2500 சம்திங் தான் வந்து வருது. இதில் 2 கலர் வந்து உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். இந்த சாரீ வந்து பார்த்தோன்னா சாஃப்ட் சில்க் மாதிரி தான் வந்து வருது. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. அங்கே அடுக்கி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அது எல்லாமே இந்த சாரீஸ் தான். ஒரு ஒரு பேட்டர்னில் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வந்து செகண்ட் ஃப்ளோருக்கு வந்து வந்தாச்சு. இங்கே வந்துட்டு உங்களுக்கு 500லேருந்து சாரீஸ் வந்து இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு கல்யாணத்துக்கே வந்து வியர் பண்ணுற மாதிரி சாரீஸ், அதுக்கப்புறமா கிஃப்டிங்க்கு கொடுக்குற மாதிரி சாரீஸ்லாம் வந்து பார்த்தோன்னா இங்கே 450 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே 500 to 1000க்குள்ளே இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து நான் உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். நீங்கள் தீபாவளிக்கு நிறைய இந்த ஃபண்டுக்கெல்லாம் வந்து கிஃப்ட் கொடுக்கணும் அது மாதிரிலாம் வந்து பார்த்துட்ருக்கீங்கன்னா இங்கே அதுக்குன்னு தனியாக வந்து செக்ஷனே வந்து இருக்குது. அதில் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து 500லேருந்து ஸ்டார்ட் ஆகி 1000 ருபீஸ்க்குள்ளே நல்ல குவாலிட்டியான சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து கிடைக்குது. இப்போ பார்த்துட்ருக்க சாரீ வந்து டிசைனர் சாரீ மாதிரியும் இருக்குது, உங்களுக்கு ட்ரெடிஷ்னலாகவும் வந்து இருக்குது. இதோட ப்ரைஸ் நீங்கள் ஃபஸ்ட்டே பார்த்துருப்பீங்க, 690 ருபீஸ் தான் இதோட ப்ரைஸு. இதுலேயும் நிறைய கலர்ஸ் இருந்தது. நான் ஒரு 3 கலர்ஸ் வந்து உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து என்ன சாரீ பார்க்க போகிறோம் அப்படின்னா 2000 அபோவ் இருக்கக்கூடிய சாஃப்ட் சில்க் சாரீஸ் இது மாதிரி வந்துட்டு உங்களுக்கு செமி காஞ்சிபுரம் சாரீஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த சாரீ எல்லாமே ப்ரைடலுக்கு வியர் பண்ணுற மாதிரி நல்ல குவாலிட்டியாகவும் ரொம்ப ரொம்ப நல்லாவும் வந்து இருந்துச்சு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுலாம் உங்களுக்கு 2000 அபோவ் வந்து ஸ்டார்ட் ஆகக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இதில் நிறைய கலர்ஸ் இருந்துச்சு. அதுவும் இந்த ஒரு ரெண்டு பார்டர் வந்து வருது பார்த்தீங்களா? இது எனக்கு பேர்லாம் தெரியல. ஆனால் இந்த சாரீ வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய சாரீ தான் எப்போவுமே. இந்த தடவை வந்துட்டு நிறைய கலெக்ஷன், நிறைய கலர்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க இந்த தீபாவளிக்காக. இது நியூ அரைவல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து காமிச்சாங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தோன்னா 2000 சம்திங் தான். உங்களுக்கு நான் வந்து ஸ்க்ரீனில் வந்து காமிச்சிருக்கேன். இதில் நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருந்துச்சு, அதுதான் வந்து பார்த்துட்ருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த வீடியோவில் உங்களுக்கு குமரனில் இருக்கக்கூடிய சுடிதார் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் இதெல்லாம் வந்து காமிச்சிருக்கேன். அடுத்ததாக வந்து பனாரசி சாரீ, அதுக்கப்புறமா வந்து பியூர் மைசூர் சில்க் சாரீஸ் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுலேயும் ஒரு 4-5 சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து காமிச்சிருக்கேன். அதனால் மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இப்போ நம்ம வந்து மைசூர் சில்க் சாரீஸாக வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனையும் செட் பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு வந்துட்டு மைசூர் சில்க் சாரீஸ் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது வந்து பியூர் மைசூர் சில்க். நீங்களே வந்து பாருங்கள், ப்ரைஸ் ரேஞ்சை பார்த்தோன்னே எனக்கே ஷாக்காக இருந்துச்சு. இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு நான் இவ்வளோ ப்ரைஸ் ரேஞ்சில் வந்துட்டு பியூர் மைசூர் சில்க் வந்து டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி நானுமே வந்து வீடியோவில் தான் வந்து பார்த்துருக்கேன். இந்த ஒரு செக்ஷன் வந்து நான் அவ்வளோவா போய் பார்த்ததில்ல. இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு அப்படின்னு சொன்னதுனால சரி இதை பார்க்கலாம், உங்களுக்கும் வந்து காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறதுக்காக தான் வந்தேன். ரொம்ப அழகழகான சாரீஸ் இருந்துச்சு. இந்த மாதிரி ரெண்டு சைடு பார்டர் வச்ச மாதிரி பெரிய பார்டர் அது மாதிரிலாம் வந்து இருந்துச்சு. நிறைய பேருக்கு வந்துட்டு பெரிய பார்டரும் வந்து பிடிக்கும், அதனால தான் வந்து காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் வந்துட்டு பனாரசி சாரீ தான் வந்து பார்க்க போகிறோம். இதுவும் பியூர் பனாரசி சாரீ தான். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா 4000 அபோவ் வந்து வருது. ஃபுல்லாக வந்து ஸ்டோன் ஒர்க் பண்ணி ரொம்ப கிராண்டாக இருந்துச்சு. பேஸ்டல் ஷேடில் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு 5000க்கு 500 தான் வந்து கம்மி. அவ்வளோ ப்ரிட்டியாக இருந்துச்சு. இது நிறைய பேர் வந்து எடுத்து பார்த்துட்டு இருந்தாங்க. இது வந்து பர்ச்சேஸும் வந்து பண்ணாங்க. இதில் ஒரு 4-5 கலர்ஸ் இருந்துச்சு. அதை தான் வந்து நான் இப்போ உங்களுக்கு வந்து காமிச்சிட்ருக்கேன். இந்த மாதிரி லைட்டர் ஷேடில் நிறைய வந்து வச்சுருக்காங்க. இதில் இப்போ ஒரு 5 கலர்ஸ் நம்ம வந்து பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இங்கே இருக்கக்கூடிய செகண்ட் ஃப்ளோர்லேயே இருக்கக்கூடிய சுடிதார் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். அந்த வீடியோவை நெக்ஸ்ட் வீடியோவை வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு குமரனில் இருக்க சுடிதார் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ், அதுக்கப்புறமா வந்துட்டு தாவணி கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நெக்ஸ்ட்டு போத்தீஸில் வந்துட்டு நம்ம சுடிதார் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் வந்து வீடியோவாக வந்து பார்க்க போகிறோம். அந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனையும் செட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.